அனைவருக்கும் வணக்கம். அந்த 12 கோட்பாடுகளில் ஒரு சில கோட்பாடுகள் நாம் பார்க்க போகிறோம். கலப்பு பண்பாட்டு கோட்பாடு. Andrew Lang, Edwin Sidney Hartland போன்ற மானிடவியலாளர்கள் மனித பண்பாடானது காட்டுமிராண்டி நிலையிலிருந்து படிப்படியாக வளர்ச்சியுற்று நாகரிக நிலையை அடைந்தது என்ற அடிப்படையில் ஆராய்கின்றார். ஃப்ரேசர் தம்முடைய நூல்களில் கோல்டன் பக் என்ற நூலில் எல்லா புராண கதைகளும் நாட்டுப்புற வழக்காரங்களும் பயிர் செழித்து வளர்வதற்கு கொடுக்கப்பட்ட பலிகளோடும் சடங்குகளோடும் தொடர்புடையவனாக இருந்தன என்கிறார். சமுதாய மாற்றத்தினால் பலிகள் நின்றவுடன் புராண கதைகள் சடங்குகளினின்றும் தனித்து வாழ ஆரம்பித்தன. 20ஆம் நூற்றாண்டில் மானிடவியலாளர்கள் ஒவ்வொரு பண்பாட்டையும் தனித்தனியே ஆரம்பித்தனர். கலப்பு பண்பாட்டு கோட்பாடு 1960ஆம் ஆண்டு அளவில் வளர்ச்சி பெறத் தொடங்கியது. நாட்டுப்புற பாடல்களில் காணப்படும் மிகை உணர்வுகள் பண்பாட்டை பிரதிபலிக்கின்றன. பண்பாட்டின் பிற கூறுகளான பாலியல் உறவு, பொருள் உற்பத்தியுடன் தொடர்பு கொண்டிருப்பதாக லோமா கூறுகின்றார். பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் வளர்ந்த கலப்பியல் கோட்பாட்டிற்கு பதிலாக லோமா அவர்கள் ஒவ்வொரு பண்பாட்டிற்கும் ஓர் உள்ளொருமையையும் இன்னர் ஹார்மோனியஸ் வெளியீட்டு முறையையும் எக்ஸ்பிரசிவ் ஸ்டைல் உண்டு என்ற ஒரு மானிடவியல் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்கிறார். இவர் உலக பண்பாட்டு இனங்களை 6 பிரிவுகளாக பகுக்கின்றார். லோமாவின் நாட்டுப்புறவியல் புற பாடல்களின் நடையும் பண்பாடும் folk song style and culture என்ற நூல் கலப்பு பண்பாட்டாளர்களின் நோக்கத்தை காட்டுகிறது. இந்திய அரசாங்க மானிடவியல் ஆராய்ச்சித்துறை Anthropological Survey of India Calcutta நடத்திய புழக்க பொருளால் அறியப்படும் பண்பாடு ஆய்வு மூலம் மெட்டீரியல் கல்ச்சர் ஏர், செக்கு, கமலை, வண்டி ஆகியவற்றின் அமைப்பின் அடிப்படையில் இந்தியாவை 6 பிரிவாக பிரித்துள்ளனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நாட்டுப்புற பண்பாட்டு கோட்பாடு.